எதனால உன் கண்கள்ல எனக்கு கிருபை கிடைச்சது ஐயா? ஏண்டான்னா நீ உறுதியா தேவனை பிடிச்சிருக்கிற, பொய்ய பிடிச்சில்ல, ஜாதிய பிடிச்சில்ல, ஏதோ ஒரு அரசியல்வாதியை பிடிச்சுன்னு இல்ல, ஏதோ ஒரு ஊழியக்காரனை பிடிச்சுன்னு ஓடல, ஏதோ பணத்தை பிடிச்சுன்னு ஓடல, ஏதோ ஒரு புரோகிர வேலை செய்து பிடிச்சுன்னு ஓடல. நான் இயேசுவை பிடித்திருக்கிறேன். கரங்களை தட்டி ஹல்லேலூயா. நான் இயேசுவை பிடிச்சிருக்கிறேன். அவரை பிடிச்சா விட மாட்டார். எதை பிடிச்சிருக்கிற? நகோமியை ரூத்து பிடிச்சாங்க, உறுதியா பிடிச்சாங்க. நீ எதை பிடிச்சிருக்கிற? இன்னைக்கு இவ்வளோ கூட்டத்தோடு வாழறதுக்கு காரணம் என்னடான்னா, அது ஒரு கூட்டம், ஏதோ ஒரு கூட்டம் பிடிச்சு வர்ற கூட்டம். இல்ல இல்ல இல்ல, வாசித்து பாருங்க. ரூத்து மூணு பதினொன்னு.